Welcome to Alpha Classroom. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல 6ஆம் வகுப்புக்கான முதல் பாடம், அதாவது இயல் 1ல முதல் பகுதி இன்பத்தமிழ். இந்த பகுதியினுடைய பயிற்சிகள் நம்ம படிக்க போகிறோம். ஸோ பாடம் முழுவதும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இதனோட சேர்ந்து உங்களுக்கு கூடுதல் வினாக்களும் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். சரி, படிக்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்கும். ஒரு டே ஃபுல்லாக வேலை செஞ்சவங்களுக்கு என்ன இருக்கும்? டயர்டாக இருக்கும். தமிழ்ல என்ன சொல்லணும்? அசதி. அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். நிலவு கூட்டல் என்று நிலவென்று. நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தமிழ் கூட்டல் எங்கள், இதை சேர்த்து எழுதணும்னா தமிழெங்கள். இந்த இல் கூட்டல் ஏ லே, ஸோ தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்பயிர். ஸோ செம் எப்படி மாறும் அப்படின்னா செம்மை. செம்மை, செம்மை கூட்டல் பயிர். கூடுதல் வினாக்கள் இது உங்க புத்தகத்துல இல்லை, இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் தேவைப்படும். டேஷ் அமுதென்று பெயர். தமிழுக்கும் அமுதென்று பெயர். தமிழுக்கும், தமிழுக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அது தப்பு. தமிழுக்கும் இம்மு வரைக்கும் வரணும். தமிழ் நமது இளமைக்கு காரணமான டேஷ் போன்றது. தமிழ் நமது இளமைக்கு காரணமான பால் போன்றது. பால் போன்றது. தமிழ் மொழி புலவர்களுக்கு டேஷ் போன்றது. வேல் போன்றது. இந்த பாத்தீங்களா, இந்த படத்துல இருக்கக்கூடியது தான் வேல். ஸோ வேல் அப்படிங்கிற ஒரு ஆயுதம். ஸோ வேல் போன்றது. நமது சோர்வை நீக்குவதில் தமிழ் டேஷ் போன்றது. நமது சோர்வை நீக்குவதில் தமிழ் தேன் போன்றது. சோர்வு தேனோட சம்பந்தப்படுத்தியிருக்காங்க. இளமைய பால் கூட சம்பந்தப்படுத்தியிருக்காங்க.
தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க டேஷ் ஆகும். தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆயுதத்துக்கு பேரு வாள் அப்படின்னு சொல்லுவோம். சுப்புரத்தினம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் பாரதிதாசன். ஆக்சுவலி இன்பத்தமிழ் இந்த பாடலை எழுதினது யாருன்னா பாரதிதாசன். ஸோ அந்த பாரதிதாசனினுடைய இயற்பெயர், இதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் என்னன்னா சுப்புரத்தினம். சுப்புரத்தினம். இந்த படத்துல இருக்கிறது தான் பாரதிதாசன் அவர்கள். புரட்சி கவி பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? புரட்சி கவி பாவேந்தர் இப்படிலாம் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன். பாரதியாரின் கவிதைகள் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்ட கவிஞர் பாரதிதாசன். பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம்னு சொன்னோம் இல்லையா? ஏன் அவரோட பேரை பாரதிதாசன் அவர் மாத்திக்கிட்டார்னா, பாரதியார் இருக்கார் இல்லையா, அவருடைய கவிதைகள் மேல இவருக்கு ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப பிடிச்சதுனால தன்னோட பேரையும் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. தமிழுக்கு அமுதென்று பேர் என பாடியவர் யார்? பாரதிதாசன். தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய டேஷ் போன்றது. உயர்வுக்கு, உயரத்தை எது கூட சொல்லியிருக்காங்க? வானம் போன்றது. வானம் போன்றது. கடைசி கேள்வி, தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் டேஷ் போன்றது. துணை கொடுக்கும் தோள் போன்றது. அடுத்த பயிற்சி பாருங்க, பொருத்துக. முதல் பொருத்துக உங்களுடைய புத்தகத்துல இருக்கு. இரண்டாவது பொருத்துக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூடுதல் வினாக்கள். முதல் பொருத்துக பாருங்க, விளைவுக்கு விளைச்சல், அதாவது அக்ரிகல்ச்சர், இப்ப விவசாயம்லாம் பண்றோம் இல்லையா, விளைச்சல். அந்த விளைச்சலுக்கு ஒரு பயிர் விளையணும்னா அதுக்கு என்ன தேவை? விளைவுக்கு நீர், தண்ணீர் தேவை. அறிவுக்கு தோள், தோள் கொடுக்கும் தமிழ். ஓகே, தோள். இளமைக்கு பால், புலவர்களுக்கு வேல். அடுத்தது பொறுத்துக, வாழ்வுக்கு ஊர், வாழ்வுக்கு ஊர், உயர்வுக்கு வான். வானம்னு சொன்னோமா, வான் உயரம் அப்படின்னு சொல்லுவோமா, உயர்வுக்கு வான். கவிதைக்கு வாள், கவிதைக்கு வாள்.
அடுத்த பயிற்சி பாருங்க. ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. ஒரே ஓசையில முடியக்கூடிய சொற்கள் முடியும் போது ஒரே சவுண்டு வரும், அந்த மாதிரி சொற்களா பாடல்ல இருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பேர், நேர், பால், வேல், ஊர், நீர், வான், தேன், தோல், வால். ஒரே மாதிரி சவுண்டில் முடியக்கூடிய சொற்கள். அடுத்தது குருவினா. ஒரு சின்ன ஸ்மால் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? பாரதிதாசன் தமிழுக்கு என்னென்ன பெயர்கள் வச்சாரு? பாரதிதாசன் தமிழுக்கு அமுதம், நிலவு, மணம் என பெயர்களை சூட்டியுள்ளார். எதெல்லாம்? அமுதம், நிலவு, மணம். இந்த மூணு பெயர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அமுதம், நிலவு, மணம். இந்த மூணு சொல்லி ந போட்ட மணம் அப்படிங்கிறது என்னன்னா ஸ்மெல், நல்ல ஸ்மெல் கொடுக்கறது. நிலவு அப்படின்னா மூன், நிலாவோட கம்பேர் பண்ணியிருக்காரு. அமுதம், அமுதம்னா ரொம்ப பயங்கரமான டேஸ்ட் கொண்டது. ஸோ அமுதம் சுவை மிக்கது. அமுதம், நிலவு, மணம். அடுத்த கேள்வி, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்? தமிழை எது கூட நம்ம கம்பேர் பண்ணுவோம்? நாங்கள் தமிழை உயிரோடு ஒப்பிடுவோம். தமிழ் எது போன்றதா? நமக்கு உயிர் மாதிரி. ஸோ நாங்கள் தமிழை உயிரோடு ஒப்பிடுவோம். காரணம், உயிர் உள்ளவரைதான் உடலுக்கு மதிப்பு. உயிர் உள்ளவரைதான் இந்த உடலுக்கு மதிப்பு. அதுபோல தமிழ் உள்ளவரைதான் தமிழனுக்கு மதிப்பு. தமிழ் பேசுற வரைக்கும் தான் தமிழனுக்கு மதிப்பு. அதனால எப்பவுமே குழந்தைகளே தமிழ் பேசுறதுக்கு நீங்க தயங்கவே தயங்காதீங்க. தமிழ் ஒரு உன்னதமான மொழி. சிறுவினா. சிறுவினால ரெண்டு கேள்விகள் உங்க புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடல்ல இருந்து ரெண்டு வரி உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு வரிகளும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெண்டு வரிகள். ஓகே, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். ஓகேயா? இங்க பாருங்க, இங்க தமிழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, தமிழுக்கும், தமிழுக்கும் அமுதென்று பேர் சேர்த்து எழுதணும் இது ரெண்டையும். அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இந்த தமிழங்கள் பார்த்தீங்களா, சேர்த்து தான் எழுதணும். தமிழங்கள் உயிருக்கு நேர். ஸோ இந்த பாடல் வரிகளை பொறுத்த வரைக்கும் புத்தகத்துல கொடுத்துருக்க மாதிரி அப்படியே எழுதணும். அப்புறம் விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? விளைவுக்கும் அப்படின்னா விளைச்சல்லாம் கிடைக்கலையா, ஒரு செடி வளருது, நமக்கு அது வந்து தானியங்களை கொடுக்குது, இல்லை ஃப்ரூட்ஸ் கொடுக்கு, வெஜிடபிள்ஸ் கொடுக்கு, விளைவு. இந்த விளைவுக்கும் நீருக்கும் தண்ணிக்கும் உள்ள தொடர்பு என்ன? நீரின்றி அமையா உலகு என்பது வள்ளுவன் வாக்கு. வள்ளுவன் அப்படின்னா திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்ன எழுதியிருக்காரு? திருக்குறள் எழுதியிருக்காங்க. ஸோ நீரின்றி அமையா உலகு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வாக்கியத்தின்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல தண்ணி இல்லாம இந்த உலகமே இருக்காது. நீரின்றி அமையா உலகு, தண்ணி இல்லாம இந்த உலகமே கிடையாது. உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்வதற்கு ஆதாரமாக விளங்குவது நீராகும். அத்தகைய நீர் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றங்கரையில்தான் மனித நாகரிகம் வளர்ந்துள்ளது. இதுவே விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு ஆகும். ஸோ எங்கெல்லாம் நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுனதோ, எங்க ஓடும்? ஆற்று படுகைகள் அந்த மாதிரி இடங்கள்ல தண்ணி ஓடும் இல்லையா? அந்த ஆற்றங்கரையில தான் மனிதனுக்கு தண்ணி தேவைங்கிறதுனால அவன் அந்த ஏரியால தான் அதிகமாக வாழ ஆரம்பிச்சாங்க. அங்கதான் மக்களுடைய நாகரிகம் வளர்ந்துள்ளது, மனித நாகரிகம் வளர்ந்துள்ளது. ஸோ இதுதான் விளைவுக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு. நீங்க கண்டிப்பா இந்த வரியை எழுதுங்க. ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் இருக்கு இல்லையா, இதை கண்டிப்பா எழுதிருங்க. சிந்தனை வினா அப்படிங்கிற ஒரு பகுதியும் உங்க புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. வேல் என்பது ஓர் ஆயுதம், தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது, உங்கள் கருத்தை கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சரை ஒன் டைம் நீங்க ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. வேல் என்பது ஓர் ஆயுதம், அது வந்து ஒரு வெப்பன் மாதிரி. அது எல்லா உயிர்களையும் ஊடுருவி பார்க்கும் தன்மை உடையது. வேல் மனிதர்களின் கரங்களில் இருக்கும் போது மனிதனுக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். அந்த காலத்துல மனிதர்கள் காடுகள்ல வாழ்ந்தாங்க அப்படிதானே? அப்ப இந்த வேல் மாதிரி ஒரு ஆயுதத்தை எப்பவுமே வச்சிருப்பாங்க. அதனால அவங்க பயம் இல்லாம போவாங்க. எந்த ஒரு மிருகங்கள் வந்தாலும் அது வச்சு என்ன செய்வாங்க, தாக்கி தங்கள் உயிரை காப்பாத்திக்கிடுவாங்க. அப்ப வேல் வந்து மனிதர்களின் கரங்கள்ல இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு அது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட், ஒரு தைரியத்தை கொடுக்கும். அது போலதான் இந்த புலவர்களுக்கு தமிழ் கையில் இருந்தால் தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். புலவர்களின் பாடல்கள் மனித உள்ளங்களை ஊடுருவி பார்க்கும் தன்மை உடையது. அதனால் தான் கவிஞர் வேலையும் தமிழையும் ஒப்பிட்டு பாடியுள்ளார். ஸோ ஓகே குழந்தைகளே, இந்த பயிற்சிகளை நீங்க மீண்டும் ஒருக்கா போட்டு பாருங்க. எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண்கள் எடுங்க. நன்றி.